வரணும். என்ன ஒரு மாதிரி எங்க பங்காளி கிளம்புறாப்புல. ஆஹா, நம்ம புத்துரு சாக்கப்படுகிறதுன்னு சொன்னீங்க சால்வைக்கு. வேமா வா, பஸ்ஸு கிளம்ப போதும். என் சிங்க கூட்டிட்ட வாங்கு. உன்னை என்ன தப்பா தவறா பேசியிருந்தா மன்னிச்சுக்கனே. இப்படி நீ காசு கொடுப்பது தெரிஞ்சுச்சு நான் பேசியிருக்கேன். நன்றி அண்ணே, நன்றி அண்ணே, நன்றி பங்காளி. தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஐயா ஜான் பாண்டியன் அவர்களின் தம்பி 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 பாண்டியன் ஜெயபாண்டியன் பிஆர் தம்பிகள் சுனாமிகளா பிஆர் அனாமிகா இந்த பாப்பா வேறா. ரொம்ப நன்றி. முத சாமியா அண்ணன் அப்போ அவளை போன அப்படியே மாமா பண்ணி மச்சாஜ் பண்ணி தேத்தி வச்சாங்க. இப்போ சாமி ஆடிட்டு மறுபடியும் படுத்துக்கிட்டேன். அதுக்கு 8 பேரை கூட்டு வந்திருக்கானப்பா. நான் சாமியாடி படுத்துக்கிறவே என்னை எது பண்ணுங்கடான்னு பொய் பேக்கு டேலே. ஆனால் சாமி அதிகமாக வருது உண்மையிலேயே. அந்த தம்பிக்கு ஒரு கைதட்டு விடலாம், உக்குரமாக இருக்கு. இன்னும் எங்கே போனாலும் இந்த 7 பேர்த்த கூட்டிகிட்டே போ. இதுல ஏலே அண்ணன் சொல்றத கேளுப்பா. டேலே அண்ணன் இங்க நடிகன், என் தம்பிகள் அண்ணங்க எல்லாருமே என்னை ரசிக்க நீங்க பார்க்கணும். என்னை நடிக்க விட்டு பாருங்க, இல்லை நீங்க நடிக்க நான் தெருவில் தர்றேன். பெரும்பாலும் பொம்பளையாளுக்கு ஒன்று சொல்றேன் ஆத்தா, ஆம்பளையாளுக்கு தீச்சட்டி எடுப்பாங்க. சாமி ஆடும் போது நீ குறுக்க போகாத, எரிச்சலாத்தையா இருக்கு. ஒரு இளவட்ட பைய 2 கையிலையும் தீச்சட்டி எடுத்து ஆடி வரேன். அவ அப்பத்தா ஓட போயிட்டு இருந்தா அவன் சுடுது தாங்க முடியாம அது அவன் செலுத்த வேண்டிய சட்டி நேரம் 1 மணி நேரம், இது 3 மணி நேரம் ஆக்கிருச்சு. கடைசியில் கை ஊற வந்து வீட்டுக்கு வந்தோடனே தலைமையத்தை பிடிச்சி ஒரு ஆறா விட்டேன். கண்டாலே முட்டை தன்னால் சூடு தாங்க முடியல. நான் போய் செலுத்தலாம் பார்க்குறேன், நீ ஊட போயிட்டு இருந்தா இப்படி இப்படி என்ன அப்படி இப்படி. ஆனால் இவங்களை தண்ணி வாங்கி கொடுத்து கூட்டு வந்துருப்பீங்கல்ல. உன் மடுவெல்லாம் பிடிக்கிறான் பாருங்க, நல்லா பயிலுதான் மடுவு பயில. உங்களிடம் பேசிக்கொண்டு நடித்துக் கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம் என்னுடைய வாத்தியார். வாத்தியார் இல்லாத எந்த கலையும் அளவராது. நாடக உலகத்திலே MKR என்பவன் ஒரு ஆலமரம். நான் எத்தனை பேரை வளர்த்து விட்டேன். ஒரு வளர்ச்சியானவனையே என்னை யாரும் பார்ப்பதில்லை. நான் ஒரு தாய் பறவை, அவ்வளவுதான். பறவை அவ்வளவு. ஒரு சின்ன பறவை குஞ்ச பார்த்திருக்கேன்.
அது கூண்டுக்குள்ள ரெக்க முளைக்கிற வரைக்கும் தான் தன்னுடைய தாயினுடைய இரையை தேடுறதுக்காக எப்படா அம்மா பசியை போக்க இறை கொண்டு வரோம்னு அந்த குஞ்சு காத்துக்கிட்டே இருக்குமா. அதுக்கு ரெக்க முளைச்சிருச்சுன்னா தாயை தேடாது, பறந்து போயிடும். அந்த மாதிரி தான் வளர்த்து விட்டவர்களெல்லாம் சென்று விடுவார்கள். ஆனால் ஆலமரம் மட்டும் என்னைக்கும் அங்கேயே இருக்கும். அதுதான் எம்கேஆர். நான் யாரை பற்றியும் கவலைப்படவில்லை, அவ்வளோதான். எத்தனை பேர் வளர்த்து விட்டா வாட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. நன்றியை மறந்துட்டு போகிறான். இந்த உலகம் அதே என்னடா கீழப்படார் வெக்கி, அதான் நிலைமை. எத்தனை பேர்த்த உருவாக்குவேன், ஒரு நாளைக்கு ஒரு கலைஞனை உருவாக்கிட்டு போயிட்டே இருப்பேன். ஏன்னா எல்லாத்துக்கும் குடும்பம் என்பது ஒன்றுதான், பசி என்பது எல்லாத்துக்கும் பொதுதான். எல்லாரும் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். உண்மையிலே என்னுடைய அன்புக்காக என்னுடன் வந்த இத்தனை உறவுகள் அந்த அன்பை பெறதை நினைச்சு எம்கேஆர் சந்தோஷப்படுறேன். ஒரு மரம் தோப்பாகாது. இந்த நடிகர்கள்லாம் எத்தனையோ பேர் நாங்கள் சும்மா விளையாடுவோம், அண்ணன் தம்பி இவர்கள்லாம் எங்களுக்கு நாங்களே சும்மா பேசிக்கிட்டே அப்படி இப்படின்னு விளையாடுவோம். அந்த ஒரு வயிற்றுக்காகத்தான், இந்த மக்களை சிரிக்க வைக்கிறதுக்காகத்தான். வெளியூர்லேருந்து வருகிறது இருந்த என்னுடைய அண்ணன் தம்பி அத்தனை பேருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி. என்னுடைய அன்பு வாத்தியார், விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த SS மணி ஐயா மாணவனும், நான் பிறந்த பூமி, என்னை சிறு வயதிலே தூக்கி வளர்த்த கிராமங்கள்லாம் நிறையா இருக்கு. நான் சின்ன வயசுலேருந்து எங்கள் ஏரியா அங்கிட்டு தான் இருக்குது, எல்லாத்துக்கும் தெரியும். மானாமதிலிருந்து தாயமங்கலம் ரோட்டில் இருக்குது எங்கள் ஊர். எங்கள் தாய் கிராமம் விழாக்குளம் பிள்ளத்தி. அதில் ஏழே ஏழு வீடு தான் கள்ளிச்சேரி கிராமம். அந்த காளிமுனியன் தான் என்னை உலக நாடுகளில் இருக்க தமிழனுக்கு பூரா கொண்டு போய் சேர்த்தது இந்த கலையை. 600 வருஷம் உடமரந்தான் படுக்க. இந்த சிவகங்கை மாவட்டத்திலே நான் பிறந்தவன் என்பது எனக்கு பெருமை. அதான் இன்னைக்கு எம்கேஆர்னு இந்த 3 எழுத்து சொன்னா எல்லாத்துக்கும் தெரியுதுன்னா அது காரணமே இந்த மண்ணுடைய அந்த பெருமையா நினைக்கிறேன். சிவகங்கை மாவட்டத்தினுடைய மண், அது நம்ம ஏரியா வீர நிறைஞ்ச மண் அந்த ஏரியா. கள்ளிச்சேரி கிராமத்திலே விவசாய குடும்பத்திலே பிறந்தவன், படிப்பறிவு இல்லாட்டாலும் அந்த பகுதியில் உள்ள அத்தனை பிஞ்சா காற்றிலும் என் கால் தடம் பட்டிருக்கிறது. நான் ஆடு மாடு மேய்ச்சவன் என்பது எனக்கு பெருமை. எங்க அம்மா பிறந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் நொச்சிகுளம் கிராமத்திலே எம்கேஆர் அன்பாலயம். இந்த ஆதரவற்ற இல்லத்துல எத்தனையோ சமுதாய மக்கள், இங்கே சமுதாயத்துக்கு வேலை கிடையாது. 5 வருஷத்துக்கு முன்னாடி ராமநாட்டிலிருந்து என் தம்பிகள் மாதிரி படித்த இளைஞர்கள் தான் ஒரு தாயும், அவங்க வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, சாய்சா அப்படின்ற ஒரு குழந்தைய என்கிட்ட கொடுத்தாங்க. யாருமே தெரிலனே, பஸ் ஸ்டாண்டில் இருக்காங்க, உங்களுக்கு யாருமே கிடையாது அப்படி சொன்னாங்க. 5 வருஷமாக வளர்த்தேன் அந்த தாயையும் அந்த குழந்தை சாய்சாவையும். அது பெரிய பொண்ணாயிருச்சு. அந்த குழந்தை தேவேந்திர குல குழந்தை என்பது அதான் உண்மை.
அந்த குழந்தைய நான் வளர்த்து வரேன். இப்போ நான் அந்த தண்ணி ஊத்துறதுக்கு சொல்லியிருந்தேன், நிறைய பேர் வந்திருந்தாங்க. மறக்க முடியாது. கீழே போடாரு என் தம்பி விக்கிலாம். நம்ம தேவேந்திர உள்ள சமுதாய குழந்தை தான் இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அதற்கு இந்த ஊர்ல இருந்து கண்டிப்பாக ஒரு படுத்தை வடித்த இளைஞனை எனக்கு மருமகனாக நான் ஆக்கி கொடுவேன் என்னுடைய பிள்ளைக்கு. கண்டிப்பா. நன்றி நன்றி நன்றி. எங்க அம்மா பிறந்த ஊர் திருச்சுழி அருகாமல நொச்சிகுளம் கிராமத்தில் MKR Anbalayam என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் உங்களுடைய சொந்தமாகிய MKR பப்புன்காமி மற்றும் பல வேடங்கள் நடிக்க காத்து கொண்டிருக்கிறேன். போயிட்டு வர உறவுகளை. டான்ஸ் 2 பேர் வருவாங்க, 2 பேர் வந்து ஆடுவாங்க. நீங்க வாட்டுக்க கப்ளிங் கப்ளிங் சொல்லக்கூடாதா? அப்புறம் போயிருச்சுன்னா பொம்பளை அடைக்காம நான் ஆக்கிட்டு திரிவேன். தம்பி எதுவுமே டச் பண்ணக்கூடாது. அண்ணே வந்து உங்களுக்காக பிணைஞ்சு பொரோட்டா போடுவேன், சம்சாரம் படைவேன். நீங்க நீர் கசி ஆச்சுன்னா மானாமரை ஆத்துக்குள்ள மாட்டி வந்து போயிட்டு வரேன். டான்ஸுக்கார புள்ள கொஞ்சம் வெளியே வாங்கம்மா,
டான்ஸுக்கார பிள்ளை கொஞ்சம் வெளியே வாங்கம்மா,
பாவாடைய கட்டிட்டியான்னு பாத்துக்கம்மா,
அப்படி நீங்க பார்த்துருங்கம்மா.
சீக்கிரம் வெளியே வாங்கம்மா. டான்ஸுக்கார புள்ள கொஞ்சம் வெளியே வாங்கம்மா. ஏ இந்த இளைஞர்கள் எல்லாம் காத்திருக்குது உங்களுக்கு தானம்மா. காட்டுல மேட்டுல நடக்கலம்மா, கே ஆலங்குளம் இடதானம்மா. எங்க வாங்கம்மா வாங்கம்மா, சீக்கிரம் வாங்கம்மா, உள்ள போயிட்டு வெளியே வாரேம்மா.
வாங்கம்மா வாங்கம்மா, சீக்கிரம் வாங்கம்மா,
டான்ஸுக்கார டான்ஸுக்கார பிள்ளை கொஞ்சம் வெளியே வாங்கம்மா,
ஆமா கொஞ்சம் வெளியே வாங்கம்மா.
இளைஞர்கள் காத்திருக்குது உங்களை தானம்மா.
நீங்க எல்லாம் காத்திருக்க உங்களுக்காகத்தாம்மா.
ஏ வாங்கம்மா வாங்கம்மா, சீக்கிரம் வாங்கம்மா, போயிட்டு நான் வெளியே வரேம்மா.
வாங்கம்மா வாங்கம்மா, சீக்கிரம் வாங்கம்மா.